இப்போ இஸ்லாத்தை பற்றி, இஸ்லாம் மதத்தை பற்றி சொல்லும்போது அங்கே வந்து பெண்களுக்கு உரிமைகள் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இன்னும் அடிமைகளாக. பெரியார் கூட அதை தான் எதிர்த்தார். நான் இஸ்லாத்தை அவர் எல்லா இடத்துலையும் இஸ்லாம் மதத்தை பற்றி பேசும்போது கூட அவர்கள் பெண்கள் வந்து இன்னும் வந்து ஃபர்தா போட்டுக்கணும்னு சொல்கிறது, படிக்க வைக்காமல் இருக்கிறது, இது போன்ற செயல்கள் வந்து பெண்கள் அடிமைத்தனம் அங்கே அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதான் நம்மக்கிட்ட வந்து அதிகமாக சொல்லப்படுற விஷயம். அதில் இந்த RSS group வந்து இந்த கதைகளில் வந்து நம்ம இந்த அரசியலை வந்து நல்லா புரிஞ்சிருக்கோமான்னு எனக்கு தெரியல. அதாவது RSS வந்து முதல்ல வந்து பக்தி அப்படிங்கிற நம்மக்கிட்ட இருக்கிற அந்த உணர்வுகளில் வந்து பக்தி மேலோங்கி இருக்கும் பாருங்க, அதை தான் அவங்க முதல்ல பயன்படுத்துவாங்க. சாமி கும்பிட கூப்பிடுவாங்க. பெண்களாக இருந்தால் உங்கள் கணவர் உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கணும், வாங்க விளக்கு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நல்ல விஷயங்கள் தானே சொல்கிறாங்க. சாயங்காலம் டிவி பார்க்குறதுக்கு பதிலாக போய் விளக்கு பூஜையை பண்ணிக்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் நம்ம பைய தூக்கிட்டு விளக்கு தூக்கிட்டு பூவை தூக்கிட்டு பெண்கள் போவாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து உடற்பயிற்சி செய்கிறோன்னு தான் சொல்லுவாங்க. கம்பை தூக்கிட்டு சிலம்பம் கற்றுக் கொடுக்குறாங்க, அதை கற்றுக் கொடுக்குறாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு நம்மளை உயிரை வாங்குறதுக்கு பதிலாக இவங்க நல்ல பயிற்சி கொடுக்குறாங்க, நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற உணர்வோடு தான் எல்லா குடும்பமும் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் எல்லா பள்ளிகள்லையும் வந்து இன்றைக்கு தேசத்தை பற்றிய பாடல்கள் எங்க இப்போ இந்திரா கூட ஒரு பாடலை காட்டுனாரு, நான் அதை பார்த்தது இந்த RSS காரங்க சொல்றது தானே, உனக்கு எப்படி இது தெரியுதுன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம இந்த அரசியல் வந்து தெரிஞ்சதுனால அந்த டக்குன்னு நம்மளால சொல்ல முடியுது. பாரத தேசத்தை பற்றி முதல்ல அவங்க சொல்லுவாங்க, இந்த தேசம் பாரதம், இதனுடைய பிள்ளைகள் நாம், ஆண்கள் எல்லாம் ராமர்கள், பெண்கள் எல்லாம் சீதைகள், இப்படியெல்லாம் அவங்க சொல்லும்போது நல்ல ஒழுக்கத்தை தானே சொல்றாங்க என்ற உணர்வோடு நாம் பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறோம். ஆனா அங்க வந்து மாலை நேரங்களில் அவர்களுக்கு நாமெல்லாம் இந்துக்கள், அப்ப அந்த உணர்வு ஊட்டப்படுகிறது. நாம் தொன்று தொட்டு இந்த மண்ணிலே இருக்கிறோம், இந்த தேசம் நமக்கானது, இந்த இடம் நமக்கானது அப்படிங்கிற சொல்லும்போது ஏற்கனவே அவன் மூல செலவு செஞ்சதுல ஆமா நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் ஒழுக்கமானவர்கள், நாமெல்லாம் சீலர்கள் அப்படிங்கிற உணர்வு வந்து நமக்கு அகெயின்ஸ்டா இருக்கிறவங்க இவங்க முஸ்லீம்கள் அப்படின்னு ஒன்றை கொண்டு வராங்க. இது வந்து அவர்களுடைய நோக்கம், இது இந்து தேசமாக மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அன்றைய காலகட்டத்தில் இருந்தே சுதந்திர போராட்டத்தில் இருந்தே அவங்க வந்து கலந்து கொண்டது இதற்காக தான். அதனால தான் தந்தை பெரியார் வந்து அதை எதிர்க்கிறார். இவங்க கிட்ட இருந்து விடுதலை வாங்கிட்டு இந்த ஆட்கள் வந்து உட்கார்ந்து நம்ம உயிரை வாங்க போறோம், அதனால சமூக விடுதலை வேணும்னு அந்த நோக்கத்துல தான் அவர் சொன்னாரு. ஏனால் அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து எல்லாரும் இந்த மதத்தை நோக்கி சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற போது டாக்டர் ராஜேந்திர பிரசாத்ல இருந்து சியாம் முகர்ஜியில இருந்து எல்லாருமே எதிர்க்கிறாங்க. அப்ப இது போன்ற ஆட்கள் தான் காங்கிரஸ் கட்சியிலும் இருந்தார்கள், எல்லா இயக்கத்திலையுமே இருந்தார்கள். அன்றைக்கு அந்த பார்ப்பனிய சமூகம் தான் அதிகாரத்தை கையில வைத்திருந்தது. அப்ப அவர்கள் திட்டமிட்டு இந்த தேசத்தை இந்து தேசமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக RSS என்ற அமைப்பை 1927 நாசிக்கில் தொடங்கப்பட்ட அந்த இயக்கம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது. அந்த பரவலின் காரணமாக அவர்கள் 80% வாக்குகளை பெற்று இந்த தேசத்துல வந்து ஒரே ஆட்சி, ஒரே இது எல்லாம் கொண்டு வர வேண்டும், இன்னும் சட்ட அமைப்பையே நம்முடைய அரசியல் இதையே மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிற இந்த நோக்கம், இதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த இதுல வந்து அவங்க ஆரம்பிச்சு எப்படி வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். இவர்கள் வந்து வெளியில இருந்து வந்தவங்க, இவங்க நம்ம ஆட்களே கிடையாது, நம்ம மண்ணுக்கு சொந்தக்காரங்க இல்லைன்னு சொல்லி 150 ஆண்டுகளாக அந்த இருக்கிற வீட்டை விட்டு துரத்துற கொடுமைகளை எல்லாம் இந்த ஒவ்வொரு சிறுகதைகளையும் சொல்லிட்டு வராரு. அப்ப இந்த மதம் வந்து எல்லாம் நல்ல விஷயங்களே தான் சொல்லுதுன்னு பசீர் சொன்னார். எல்லா மதங்களும் ஆரம்பிக்கிற போது நல்ல விஷயங்களை தான் சொல்லுவாங்க, அன்பை தான் போதிக்கணும், எல்லாரையும் நேசிக்கணும், சகோதரத்துவம் வேணும் அப்படின்ற விஷயங்களை தான் மதங்கள் போதிக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஆனால் அந்த மதத்தை இவர்கள் பயன்படுத்தி அந்த உணர்வை மக்கள் மத்தியிலே பயன்படுத்தி எப்படி வந்து 80% வாக்குகளை பெறுவதற்கு 20% இருக்கிற முஸ்லிம்களை எதிரிகளாக கட்டமைப்பதற்காக திட்டமிட்டு இவர்கள் செய்கின்ற வேலை. அதனுடைய ஒரு விளைவு தான் நம்ம தமிழகம் இதுல இருந்தெல்லாம் விழிப்பா இருக்கோம், நம்ம கிட்ட யாரும் நெருங்க முடியாது என்று சொல்லுகிறோம். ஆனால் இன்றைக்கு கல்லூரி, பள்ளி அனைத்திலையுமே இது போன்ற மனநிலை உடைய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள், மாணவர்களும் இருக்கிறார்கள் என்பதை உண்மையை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அது வந்து முதல்ல விதை போடப்பட்டது கோயம்புத்தூர்ல. அந்த கோயம்புத்தூர்ல எப்படி அவங்க இதுல தமிழ்ச்செல்வனும் கேட்கிறாரு, தமிழ்ச்செல்வன் இல்லை, ஆதவன் தீட்சண்யா கேட்கிறார். இவர் வந்து வெறும் அதை மட்டும் நம்மகிட்ட வைக்கல, ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த சமூகத்தை இந்த இப்படி ஒண்ணு வந்திருக்குல்ல, நம்ம தொழிற்சங்கவாதிகள் அங்க அதிகமாக இருக்கிறது, தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கிற இடம். அப்போ அங்க வந்து வர்க்கம் இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க தானே இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல இவர்கள் எப்படி ஊடுருவினார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்ப எங்க அங்க வந்து வர்க்க போராட்டம் என்பது என்ன ஆயிற்று, அது வர்க்கம் ஆக பார்க்கப்பட்டதா, எப்படி பார்க்கப்பட்டது, இது போன்ற கேள்விகளை எல்லாம் நம்முள்ளே இந்த நூல் எழுப்புகிறது அப்படின்னு சொல்லி ஆதவன் தீட்சணியாவாக இருக்கட்டும், இல்லை நம்ம மனசாட்சி நாம் எல்லாம் மனிதர்களாக அந்த சமயத்துல இருந்தோமா அப்படிங்கிற உணர்வை நமக்கு தட்டி எழுப்புதுன்னு தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள்லாம் கேட்டிருக்கிறாங்க. இதுல முத கேள்வியில நாம வந்து எல்லாருக்கும் அங்க வந்து சமத்துவம் கிடையாது, சம உரிமை கிடையாது, அவங்க எல்லாம் அடிமைகளாக ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றத அந்த முத கேள்வியில வர சுபைதா அப்படிங்கிற அந்த பெண்ணு வந்து கொஞ்சம் படிச்சிருக்காங்க, கணவனை இழந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க குழந்தைகளை வளர்ப்பதற்காக டெய்லரிங் கத்துக்கிட்டு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க டெய்லி ஜமாத்து, டெய்லி என்றால் அவர்கள் எப்போதெல்லாம் கூட்டம் போடுகிறார்களோ ஜமாத்து, அதை வைத்து தான் இந்த முஸ்லீம் அந்த அந்த பள்ளிவாசலுக்கு ஒட்டி உள்ள சமூகங்களை அவர்கள் ஒன்றிணைத்து நடத்துகின்ற அந்த கூட்டங்கள், அவங்க தேவைகளை நிறைவேற்றுறது, இது போல செய்துகிற ஒரு கூட்டம் நடக்கின்ற போது இந்த ஜுபைதா வருவார். எப்போது வந்தாலும் இந்த ஜுபைதா வருகிறார்னாலே அங்கே தலைவர்லேருந்து செக்ரட்டரியில இருந்து அங்கே உள்ளே உட்கார்ந்துருக்கின்ற சாதாரண பழ விற்கிற வியாபாரி இவங்கெல்லாம் உட்கார்ந்துருந்தா கூட அவங்க எல்லாருமே இந்த பொண்ணை பார்த்தா எரிச்சல் அடைகிறாங்க, கோவப்படுறாங்க, வந்துருச்சா இது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவள் சளைக்காம உள்ளே வர்றா. உள்ளே வந்து தலைவர் வந்து கொஞ்சம் தன்மையான மனிதர், வயதானவர், என்னம்மா என்ன, நான் தான் உங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கேனே, அது தொடர்பாக நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, அது நம்ம இதுக்கு ஒத்து வராதுமா, ஏன்னா எல்லாரும் அவங்க என்ன அந்த லெட்டரில் கொடுத்துருக்காங்கன்றது நமக்கு முதல்ல அவர் சொல்ல மாட்டார், பின்னாடி தான் தெரிய வரும். நம்ம பெண்கள் எல்லோரும் படிக்காதவங்க, அவங்கெல்லாம் வந்து தேர்ந்தெடுக்கிறேன்னு வந்துட்டா அப்போ வந்து இது சரியா அமையுமா, தவறானவங்களை அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும்ல இப்படின்னு தலைவர் சொல்லும்போது ஜுபைதா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சரிங்க தலைவரே, இப்போ நீங்கள் ஜமாத்தில் ஓட்டு போடுறவங்க எல்லாரும் பழ விற்கிறவங்களா இருக்கிறாங்க, கூலி தொழிலாளியாக இருக்கிறாங்க, மூட்டை தூக்குறவங்களா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் படிக்காதவங்க தானே, அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு இங்கே தேர்ந்தெடுக்கும் போது எங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தா என்ன, எங்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு. இப்போ நான் கணவனை இழந்திருக்கிறேன், அப்போ இந்த ஜமாத்தில் இருந்து நான் தொழில் செய்வதற்கு நீங்கள் இந்த மாதிரி மனைவி இழந்தவங்களுக்கு ஏழையாக இருக்கவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறீங்க, அப்போ என்னை போன்ற பெண்களை பற்றி பேசுவதற்கு இங்கே நாங்கள் தேர்ந்தெடுத்த ஆள் வேணும்ல, அதனால எனக்கு வாக்குரிமை கொடுங்க, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுங்கன்னு கேட்கறது. அதை தான் அதை முதல் கேள்வின்னு அசல்தீர் சொன்ன மாதிரி அந்த படம், அந்த ஒன்று, அந்த கொஸ்டின் மார்க்கு, அந்த முஸ்லீம் பர்தா போட்ட பெண், இந்த படத்திலேயே அவ்வளவு கதைகளும் வர்ற மாதிரியான ஒரு ஓவியம் தீட்டப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அந்த ஓவியரை வந்து நம்ம எத்தனை முறை வாழ்த்தினாலும் இவ்வளவு அற்புதமாக முதல்ல எனக்கு புரியல. ஆனால் அந்த கதையை படித்த பிறகு அந்த ஓவியத்தை பார்க்கின்ற போது கதைகளில் வர கேரக்டர் முக்கியமான சம்பவங்களை வைத்து இந்த படங்கள் எல்லாம் தீட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த கேள்வியை கேட்டு அந்த சுபைதா வந்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த ஜமாத்தில் உள்ளவர்கள் முடிவெடுக்க முடியாமல் எப்படி கொடுக்கிறது எப்படி கொடுக்கிறதுனே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொம்பளை அடங்காத பிடாரியா இருக்குது. ஏன்னா ஜுபைதா வந்து ரொம்ப ஹார்ஸா பேசக்கூடியவளாக. அப்போ ஏன் ஹார்ஸா பேசுறான்னா, அவளுக்கு கணவர் இல்லை, குழந்தைகளை தன்னந்தனியா வளர்த்துக்கிட்டு இருக்கா. அவ ஹார்ஸா பேசுறது இன்னொரு பாதுகாப்பு அவளுக்கு கொடுக்குது. ஐயோ அதுக்கிட்ட யாரு போவா, யார் பேச்சுவார்த்தை வச்சுக்கிருவா அப்படிங்கிற மாதிரி. ஆனா இப்படிப்பட்ட கேரக்டர் உள்ள பொண்ணு எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவளாக, யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல இல்லாத அளவுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய பெண்ணாக இருக்கிற ஜுபைதா அந்த ஜமாத்துக்குள்ள போய் கேள்வி கேட்கிறா, எங்களுக்கு வாக்களிக்கிற உரிமை வேண்டும், பெண்களுக்கு, நாங்கெல்லாம் படிச்சுட்டு வர்றோம், எங்களுக்கு வாக்களிக்கிற உரிமை வேண்டும் அப்படிங்கிற முதல் கேள்வி. ஸோ இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற நல்ல விஷயங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் எழுத்தாளர் சொல்லலை, இந்த சமூகத்தின் ஊடாடி இருக்கிற அந்த பெண்களினுடைய பிரச்சனைகள், எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு வாய்ப்புகள் கொடுப்பது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அது கட்சியாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, நல்ல தகுதியோட பெண்கள் இருப்பாங்க. ஆனா அவங்க கொடுக்கறதில்ல. அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த இயக்கமாகும். ஆனால் தந்தை பெரியார் வந்து இயக்கம் கட்டமைக்கும் போது பெண்களை வைத்து தான் கொடியேற்றுகிறார், பெண்களை வைத்து தான் மாநாடு போடுகிறார், பெண்களை அந்த பெண்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும், அவர்கள் வெளியே வர வேணும் அப்படிங்கிறத நன்கு உணர்ந்தவராக தந்தை பெரியாரை படிக்கின்ற போது நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல முஸ்லிம் சமூகத்துல இருக்கிற பெண்கள் கேள்வி கேட்கிறாங்க, அந்த ஜமாத்துல மாற்றம் வரணும், ஜமாத்துல ஓட்டு போடணும், அதையெல்லாம் கேள்வி கேட்பது மிகப்பெரிய விஷயம். ஆனா அதை வந்து ஜுபைதா கேட்பதாக ஒரு கேரக்டர் படைச்சிருக்கிறாரு. அது மிகவும் வரவேற்கத்தகுந்த அம்சம். அந்த ஜுபைதாவோட கேரக்டராக இருந்தாலும் சரி, அந்த ஜமாத்துல அவங்க ஒவ்வொருத்தரும் பேசுகிற அந்த அந்த பொண்ணை பற்றி பேசுவது, இது என்னது, இந்த சாதாரண மனிதர்கள் ஏற்று ஏற்று பொண்ணு பேசுனா அது ரவுடி ஆம்பளை மாதிரி பேசுது பாரு இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை எல்லாம் இந்த நடையில மிக அற்புதமாக கொண்டு வந்திருக்கிறார். முதல் கேள்வி. அடுத்தது 144. இது வந்து இந்த ஒட்டுமொத்த அரசியலையும் இந்த கலவரம் திட்டமிடப்பட்டதன் நோக்கம், அதனுடைய இதை எல்லாத்தையும் ரொம்ப பின்னி பிணைந்து அற்புதமாக அந்த 144 கதையில சொல்லியிருப்பாரு. ஒரு வீக் டெய்லி அப்படிங்கிற நிருபர் வந்து வர்றாரு. எப்பயுமே நம்ம கோயம்புத்தூரை வந்து நானுமே அப்படிதான் நினைப்பேன், குளிர்ச்சியான பிரதேசம், நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிடைக்கும், ஊட்டியிலேருந்து கீழே வர்ற பச்சை காய்கறிகள்லாம் உடனே கிடைக்கும் அப்படிதான் நம்ம உணர்வோம். டூர் போகணுன்னாலும் பசங்களை கூப்பிட்டுட்டு ஊட்டிக்கு போகிறது, கோயம்புத்தூர் போகிறதுன்றது இன்றளவும் வந்து அது ஒரு நல்ல இடமாக பார்த்து, அது வெயிலும் தெரியாது, இந்த இப்போ இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை நம்ம லைக் பண்ணுவோம். அது மாதிரி விரும்பி ஒரு ரிப்போர்ட்டர் வர்றாரு. அந்த புதிதாக அந்த ஊருக்கு புதிதாக இல்லை, அவருக்கு கோயம்புத்தூரை தெரியும், இருந்தாலும் தன் நண்பன் ஒருவனை மூலம் அவருக்கு வீட்டுக்கு பக்கத்திலே இடம் பிடித்து அந்த நியூஸ் செய்தி சேகரிப்பதற்காக வருகிறார். அப்போ அந்த செய்தி சேகரிக்க வரும்போது அவர் முதல்ல எடுக்கிற விஷயமே இந்த யானை தடம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கோயம்புத்தூர் அந்த மலையடிவாரத்தையே நிறைய யார் ஆக்கிரமிச்சு இருக்கிறாங்க, அது யானை தடங்கள் எல்லாம் காணாமல் போயிருக்கு. அப்போ இதை பற்றிய ஒரு கட்டுரையை இவர் எழுதுறார். அந்த கட்டுரை எழுதுகின்ற போது அது எல்லாராலையும் சரி, இவர் எப்பயுமே ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ஒரு இடத்துல கூடுவாங்க கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி, ஏன்னா அப்போ தான் செய்திகள் உடனுக்குடன் வரும்னு. அப்போ இவர் இளைஞராக இருக்கிறதுனால சுற்றி இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே யாரோ எவரோன்னு பார்க்குறாங்க. ஆனால் இவருடைய எழுத்துக்கள் வந்த பிறகு இவரை தங்களில் ஒருவராக அங்கீகரித்து செய்திகளை பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ இவரோட தலைவர் இருப்பார் இல்லையா, இவர் எழுதி அனுப்பும்போது அந்த ரீடர் படிச்சுட்டு அவர் என்ன சொல்லுவோம், எடிட்டர், சீஃப் எடிட்டர், அவர் வந்து இவருக்கு ஒரு மெசேஜ் போடுவார்,
ராஜீவ், இவர் பேர் ராஜீவ்.
ராஜீவுக்கு போடுவார். என்னன்னா, நீ நல்ல செய்தி தான் அனுப்பிச்சிருக்கிற, ஆனால் அந்த 144 தடை உத்தரவு பற்றி நமக்கு தெரியும். அதாவது கலவரம் ஏற்படக்கூடாது, கலவரம் ஏற்படுற சூழல் இருக்கிறனால யாரும் வெளியே வரக்கூடாது, ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது, இதுக்கெல்லாம் ஏக கட்டுப்பாடுகள் இருக்கும். இது தொடர்ச்சியாக அந்த மாவட்டத்தில் வந்துக்கிட்டே இருக்கு. இவர் உடனே இதை அனுப்புவார், இது என்னன்னு விசாரி அப்படின்னு சொல்லுவார். இது எல்லாரும் சொல்றது தானே, இது என்னது? ஆமாம், கலவரமாக இருக்கிற ஒரு சூழலை அவாய்ட் பண்ணணும்னா காவல்துறை எப்போயும் இதை மாதிரி தானே செய்யும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு இவர் நினச்சி இதை போய் மற்ற ரிப்போர்ட்டர்ஸ்கிட்ட காமிப்பார். அவங்களும் சொல்லுவாங்க, ஆமாம் இது எப்பயும் வர்றது தானே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த சீஃப் எடிட்டர் வந்து இதை நீ தீர விசாரித்து எனக்கு அனுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். இப்போ இவர் வந்து இது தொடர்பாக பார்க்கும்போதும் இவர் மிக தீவிரமாக அந்த யானை தடம், அந்த அபகரிப்பு, மத நிறுவனங்கள் வந்து எப்படி வந்து இடங்களை ஆக்கிரமித்திருக்கு அப்படின்னு சொல்லி கட்டுரை பிரபலமாகிட்டு இருக்க நேரத்தில் தான் இவங்க வந்து போலீஸ்காரன் அடித்த அது வந்து அது மிக பிரமாதமாக பேசப்படுது. அதை இந்த ரிப்போர்ட்டர்ஸ் பேசும்போது கூட சொல்லுவாங்க, ஒன்றை வந்து மிக தீவிரமாக நம்ம சொல்ல வரும்போது இன்னொரு செய்தியை கொண்டு வந்து அதை டம்மியாக்கி விட்டுருவாங்க அப்படின்னு.
எல்லாமே
அதே போல தான் இந்த சம்பவங்கள் நடக்கிறது. அதுக்கப்புறம் குண்டு வெடிக்கிறது, குண்டு வெடித்த பிறகு அத்வானி வர்றது. அதே நாளில் அந்த ஏப்ரல் 14ங்கிறது காதலர் தினம். இந்த ஆர்எஸ்எஸ் காரங்கள் இந்த கிரிமினல்ஸுக்கு ஒரு
பிப்ரவரி காதல்
பிப்ரவரி 14.
பிப்ரவரி 14 சார், இந்த இவங்களுக்கு ஒரு ஒன்று இந்த இப்போ நம்ம சொன்னோம்ல, ஒன்று வந்து மிக உக்கிரமாக போகுதுன்னா அதை டம்மி பண்ணுறதுக்கு இவங்க ஒரு செயலை செய்வாங்க. இப்போது அதே மாதிரி தான் நமக்கு டிசம்பர் 6 அம்பேத்கருடைய நினைவு தினம். அப்போது அதை வந்து மட்டுப்படுத்துறது தான் இவங்க மசூதியை போய் தான் அந்த நாளில் இடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கே பிப்ரவரி 14 காதலர் தினத்தப்போ தான் அங்கங்கே குண்டு வெடிப்பு சம்பவங்கள், அப்புறம் அதை ஒட்டி ஏராளமான முஸ்லீம்களும் இந்துக்களும் இறந்து போகிறது, அடித்து நொறுக்கிறது, இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்குது. அப்போது இவங்களுடைய நோக்கம் வந்து வேற ஒன்று, ஆனால் இவங்க செய்கிறது இது போன்ற செயல்களை செய்து நல்ல விஷயங்கள் வந்து மக்களுக்கு போய் சேராம. இப்போ நமக்கு சிலுவைப்பட்டியில் சாதாரணமாக அந்த டீச்சருக்கும் அந்த அந்த நர்ஸ் இல்லை, அந்த சிஸ்டருக்கும் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம திட்ட தானே செய்வோம். சில சமயங்களில் டீச்சர் வந்து தப்பு பண்ணால் திட்ட தான் செய்வோம். அது மாதிரி அந்த சிஸ்டர் திட்டுனதை ஒரு பெரிய விஷயமாக்கி சிஸ்டர் வந்து மதமாற்றத்துக்கு அந்த பொண்ணை ட்ரை பண்ணாங்கன்னு ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி அண்ணாமலையில் தேசிய கமிஷன்லேருந்து எல்லாம் வந்து இறங்குச்சு. ஸோ இவர்கள் இது போன்ற ஒரு சின்ன சம்பவத்தை ஊதி ஊதி பெருசாக்கி கலவரத்தை தூண்டுவதே வாடிக்கையாக வச்சுருக்காங்க. நம்ம எச்சரிக்கையாக இல்லைன்னா எல்லாருமே நம்ம பலியாகி விடுவோம். அன்றைக்கு அந்த சிஸ்டரை போட்டு ஜெயிலில் போட்டு அப்புறம் அதுக்கு நீதிமன்றங்கள்லாம் வேற வந்து மிகப்பெரிய தவறு செஞ்ச மாதிரி அந்த எஸ்பி எல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சாதாரண பள்ளியில் நடந்த சம்பவம் அதை வந்து பிரதானப்படுத்துகிறார்கள். ஆனால் இதே கள்ளக்குறிச்சியில் ஒரு மாணவி செத்தா அதை பிரதானப்படுத்தவே மாட்டுறாங்க. அப்போ இந்த செய்திகள் எல்லாம் திட்டமிட்டு நம்ம மேலே திணிக்கப்படுது. அவன் எதை நம்ம படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதைத்தான் வந்து பிரதானப்படுத்தி நம்ம மூல செலவு செய்கிற வேலைகளை இவர்கள் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த இதையெல்லாம் இந்த 144ல இந்த விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கியதாக இந்த நிருபர் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது தான் தொடர்ச்சியாக இவர்கள் ஏன் இந்த மாதிரியான செய்திகளை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த அரெஸ்ட் பண்ணி போற இந்த கலவரத்தின் போது அரெஸ்ட் பண்ணவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலித் இளைஞர்கள், அதுலேயும் வந்து அருந்ததிய இன இளைஞர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் இந்த நிருபர் போகின்ற போதுதான் பார்க்குறாரு. ஏன் வந்து தூண்டி விட்டுட்டு தப்பிச்சிடுறான், ஆனால் பாதிக்கப்படுறவன் பூரா அந்த மாவட்டத்தில் வந்து அருந்ததியர்களாக இருக்கு. ஏன் அருந்ததியர்களாக இருக்கிறாங்க, அதை கண்டுபிடிச்சு நீ ஒரு ஸ்டோரி அனுப்பு இப்படின்னு சொல்ற ஒரு ஆர்வமிக்க புதுசாக அந்த பயணத்தை தொடங்குகிற அந்த ரிப்போர்ட்டர் எதையெல்லாம் அவருக்கு வந்து வித்தியாசமாக தெரிகிறதோ அதை சொல்லும்போது அந்த சீஃப் எடிட்டர் நல்லவர் போல அவர் உற்சாகப்படுத்தி இதெல்லாம் செய்ய செய்யின்னு அவரை மோட்டிவேட் பண்ற மாதிரி, அப்படி மோட்டிவேட் பண்ணுகின்ற போது பல விஷயங்களை பல உண்மைகளை அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியலை அந்த நிருபர் வெளிப்படுத்துகிற விதமாக அந்த 144 சிறுகதை அமைந்திருக்கிறது. அதை படிக்கும்போது நமக்கு அதில் உள்ள விஷயங்கள் அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எப்படி இந்த விஷயங்கள்லாம் நமக்கு புரியுது. அதாவது நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் நடக்கிறது வேறொன்னாக இருக்கும். நடக்கிறத ஒன்றா நம்ம பெருசுபடுத்தி பேசிக்கிட்டு இருப்போம். ஆனால் இன்றைக்கு அதே மாதிரி தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவியினுடைய இதை வந்து எப்படி ஊதி ஊதி பெருசு, யார் அந்த சார் யார் அந்த சார்னு இல்லாததை பெருசுபடுத்துகிறாங்க. பொள்ளாச்சியில் அத்தனை பேர் பெண்கள் வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொன்னதை, ஐயோ அண்ணா விட்டுருங்கன்னு சொன்னதெல்லாம் யார் மனதையும் பாதிக்கல, அதை அப்படியே அமுக்குனாங்க. அப்போ எந்த செய்தியை கொண்டு போக வேண்டும், எதை மக்கள் மத்தியிலே இது செய்யணும் திட்டமிட்டு வேலை செய்கிற ஒரு கும்பல் இருக்கு. அந்த கும்பல் வந்து நோக்கம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் இந்த ரிப்போர்ட்டர்ஸ் வந்து உள்ள வந்து அவர் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சு இந்த தலித் இளைஞர்களின் குறிப்பாக அருந்ததி இளைஞர்களாக இருப்பது என்ன, பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க பூரா அருந்ததி இளைஞர்களாக இருப்பாங்க. அப்போ அவங்கள கூட்டிட்டு அப்போ நம்முடைய பொது புத்தியில வந்து தாடி வச்சிருந்தா குள்ளா வச்சிருந்தா அவன் தீவிரவாதி தான்றது பதிஞ்சு போயிருக்கு. நம்ம இல்லைன்னு சொன்னாலும் இப்போ வைகை எக்ஸ்பிரஸ்ல கடைசியா அது டிசம்பர் 6 அன்னைக்கு ஒரு குண்டு வச்சுட்டாங்க. அது வந்து நின்ன பிறகு குண்டு வச்சாங்க. நான் டிசம்பர் 6 வந்து இந்த மசூதியை இடிச்சேனா. அப்போது ட்ரெயினில் ஏறி பக்கத்தில் ஒரு முஸ்லீம் வந்தாலே எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்தியை வந்து பரப்புகிறாங்க. இந்த தினமலர் போன்ற பத்திரிகைகள் இதே ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் ஊதி ஊதி பெருசாக்கி மனங்களை வந்து சலவை செய்து ஒரு கலவரத்தை திட்டமிட்டு நடத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இருக்கின்ற அவர்களை அம்பலப்படுத்துறது. அம்பலப்படுத்தும் போது அவர்கள் செய்கின்ற செயல்கள் இந்த ஆக்சுவலாக பெரிய வாட்ட சாட்டமாக ஒருத்தர் போறாருன்னு வச்சுக்கோங்க, தாடி வச்சுட்டு. அப்போ நம்ம எல்லாரும் என்ன அங்கே பேசிக்கிறாங்க கோர்ட்டில், நல்லா கொழுத்து போயிருக்கிறான் வாயனுங்க, கறியா திம்மானுங்கள, மாட்டுக்கறியா தின்னு நல்லா கொழுத்து போயிருக்கிறானுங்க வாயனுங்க, இதெல்லாம் தொண்டைக்குழி வரைக்கும் தான் இப்படியா பேசிக்கிட்டு இருப்பானுங்க. ஆனால் அவன் கிராஸ் பண்ணும்போது ஒரு அம்மா உட்காந்துருக்கும். அந்த அம்மா வந்து ஒரு அந்த அவரோட பேரை வந்து ஒரு ஹிந்து பேர், அந்த பேரை சொல்லி கூப்பிடும்போது அம்மா நீ வந்துட்டியா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டு போவான். அப்போ பேசுகிறவங்களோட முகத்தை இந்த ரிப்போர்ட்டர் பார்ப்பாரு, தலையை குனிஞ்சுக்கிடுவாங்க. அவன் ஆக்சுவலாக ஒரு இந்து. ஆனால் இவங்க எல்லாரும் வாட்ட சாட்டமாகவும் இதாகவும் இருந்தால் நம்ம பொது புத்தியில இப்படி ஏற்றப்பட்டிருக்கு. அதை அந்த நிருபர் வந்து ஏன் இப்படி நம்ம பொது புத்தியில ஏற்றப்பட்டிருக்கு, ஒரு தாடியை பார்த்தாலும் ஒரு குல்லா வைத்தவர்களை பார்த்தாலும் நமக்கு வந்து அவர்கள் ஒரு தீவிரவாதிகளாக ஏன் தெரிகிறாங்க, முஸ்லிம்கள்னாலே கலவரம் செய்யக்கூடியவங்க குண்டு வைக்கக்கூடியவங்கன்னு எப்படி பதிஞ்சு போயிருக்கு, இதை பற்றி நான் எழுதணும் அப்படிங்கிறதுக்கு எழுத வரும்போது தான் இந்த அருந்ததிய இளைஞர்கள்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் அவர் கண்டுபிடிச்சு எழுதுறாருன்ற மாதிரி அந்த 144 கதை வந்திருக்கும். அதை வந்து எல்லாருமே படிக்கணும். அதில் வந்து ஒரு கதையோட அந்த ஏன் பிப்ரவரி 14 அப்படிங்கிறதுக்கு ஒரு 2 ஒரு அவருக்கு பேரு வெங்கடேசனா, அவரை போய் கேளுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த செய்தி முழுமையாக தெரியும்னு இவருடைய ரிப்போர்ட்டர் ஒருத்தர் சொல்லுவார்.
வெங்கடேஷ். வெங்கடேஷ் மிக்ஸி.
அப்போ அதை அவரை செய்தி சேகரிக்க போகும்போது தான் அந்த 14ஆம் தேதி என்ன நடந்துச்சு, அந்த சைக்கிள் ஸ்டாண்டில் வச்ச குண்டி வெடிச்சதுனால இவருடைய காதலி இறந்து போயிருப்பாங்க, அதை பற்றியெல்லாம், ஆமாம், அதை பற்றியெல்லாம் அவர் சொல்லுவார்.
அவர் கால் போயிடும்.
அந்த சுதான்ற பொண்ணை வந்து அந்த சைக்கிள் ஸ்டாண்டு குண்டு வெடிச்சதுல இறந்து போயிருப்பாங்க.
சுதான்ற குண்டு
அன்னைக்கு தான் இவங்க வெளியே நம்ம பெங்களூருக்கு போய் செட்டில் ஆகலான்னு முடிவு பண்ணி கிளம்பும்பொழுது இது மாதிரி நடந்த சம்பவங்கள், குண்டு வெடிப்பு, அதை அந்த பழைய நினைவுகள்லாம் கொண்டு வந்து பேசுகிற மாதிரியாக அந்த கதையை சொல்லி முடிக்கிற மாதிரி வெங்கடேசன் அந்த சுதாவை பற்றிய கதையை சொல்லி முடிக்கிற மாதிரி அந்த 144 சிறுகதை முடிஞ்சது.
குண்டு
ஸோ இதில் அந்த மிகப்பெரிய அரசியல், அந்த அரசியலுக்கு பின்னால் செய்திகள் சொல்லப்படுகிற விதம், அந்த செய்திகளை பிரதானப்படுத்துகின்ற போது அதை மட்டுப்படுத்துகிற மாதிரி இன்னொரு செய்தி வருவது, அப்போ சாதாரண விஷயமாக நாம் அடிக்கடி நடக்கிற அந்த 144 தடை உத்தரவு மாதிரியான செயல்களை கண்டும் காணாமல் நிருபர்களே போவது, இது போன்ற செய்திகள், யானை தடங்கள் காணாமல் போவது, மத நிறுவனங்கள் வந்து எப்படி அதை ஆக்கிரமிச்சிருக்காங்க, அது வெளியே தெரிய விடாம எப்படி செஞ்சிருக்கிறாங்க என்ற அத்துணை அரசியல் இதையும் வந்து அந்த 144 சிறுகதையில் சொல்லியிருக்கிறாரு.
ஆக்கிரமிப்பு
ஸோ கோயம்புத்தூர்ல நடக்கிற ஒரு சம்பவமாக மிகப்பெரிய ஒரு சம்பவம். அதை நம்ம அந்த காலகட்டத்தில் தமிழ்ச்செல்வன் சொன்ன மாதிரி யாருக்கோ நடந்த மாதிரி நம்ம நினச்சி கடந்து போயிருப்போம். ஆனால் இதை படிக்கும்போது தான் நம்முடைய உறவுகள், நம்முடைய நண்பர்கள், நம்ம நேசத்துக்குரியவர்கள் எத்தகைய ஒரு இன்னலுக்கு, அதாவது எந்த விதத்திலையும் அதுக்கு சம்பந்தம் இல்லாமல், எந்த தொடர்பும் இல்லாத சாதாரண மக்கள். இங்கே எல்லாரும் பேசினாங்க முஸ்லீம்கள்னாலே நல்லவங்க தான் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு. எல்லா சாதாரண மக்களிடமும் மனிதநேயம் மட்டுமே இருக்கிறது, அன்பு மட்டுமே இருக்கிறது, உறவுகளை பேண வேண்டும் அப்படிங்கிற நேசம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதை வந்து அரசியலாக்குகின்ற இந்த அரசியல் சூழ்ச்சியில பலியாகிறவர்கள் தான் சாதாரண மக்கள் பலியாகி எப்படியெல்லாம் சில செயல்களை செய்ய அது எவ்வளவு மகத்தான விளைவை ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு பார்க்குறோம். இதுக்கு பின்னாடி ரெண்டு அம்சம் நல்லதா நடந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா 2000க்கு அப்புறம் தான் முஸ்லீம்களுக்கு 3.5 இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அப்போ கலைஞர் பீரியடுன்னு நான் நினைக்கிறேன் இந்த சம்பவம் நடந்த போது. அப்போ அவர் வந்து முஸ்லீம்களுக்கு ரொம்ப அனுசரணையாக நடந்ததுனால தான் அந்த 1998 கலவரத்தை அவங்களால கட்டுப்படுத்த முடியாமல் போச்சுன்னு. இதில் வந்து 97ல காவல்துறையே திட்டமிட்டு நடத்தின கொடுமை தான் மிகப்பெரியது. காவல்துறையே நம்ம சொல்ற இந்த சங்கிகள் என்ற நபர்கள் காவல்துறையில என் போலீஸ்காரனை அடிச்சையில அவங்கள ஒண்ணு இல்லாம செய்யணுன்ற ஒரு வெறியோடு அந்த RSS கும்பலோடு சேர்ந்து திட்டமிட்ட நடத்தப்பட்ட நாடகம். அதுக்கு அப்புறம் இதற்கு பழி வாங்குறதாக குண்டு வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட போது அந்த ஆட்சியில வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்ததுனால அப்படின்றதெல்லாம் சொல்லி, அப்ப இதையெல்லாம் நன்றாக தெரிந்து கொண்ட பின் இந்த மக்கள் படிக்க வேண்டும். எல்லா சம்பவங்களுக்கும் பின்னால இருக்கிற இது என்னன்னா படிக்கணும், வேலைக்கு போகணும். அப்ப நல்ல கல்வி கற்ற ஒரு சமூகம் வந்து இதை பற்றியெல்லாம் யோசிக்காது. அப்ப அந்த படிக்க வைக்கணும்னா அவங்களுக்கு என்னன்னு பார்த்து 3.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு நிறைய முஸ்லிம் பெண்கள் படிக்கிறார்கள், படிக்க வந்திருக்கிறாங்க, வேலைக்கு வர்றாங்க. நான் வேலை பார்த்த பச்சையப்பன் அறக்கட்டளையிலே 6 கல்லூரிகள், 2 கல்லூரிக்கு பெண் முதல்வர், முஸ்லீம் முதல்வர்கள் வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி கல்விக்கான வாய்ப்புகளை அளிக்கின்ற போது அந்த மக்களும் மேலே வருகின்ற போது இது எல்லாம் வந்து அவர்கள் மீது திணிக்கப்பட்டதெல்லாம் மாறுன்றது. அதே மாதிரி அருந்ததியர் சமூகம் தான் இதுல வந்து கூலிப்படைகளாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அருந்ததியர்களுக்கான உள் ஒதுக்கீடு கொடுக்கப்படுது. அதற்கு கம்யூனிஸ்ட் கட்சி அதுல முக்கியமான ஒரு ரோல் பண்றாங்க. அதை கலைஞர் நடைமுறைப்படுத்துறாரு. இப்போ கட்டாயமாக ஒரு வகுப்புல வந்து ஒரு அருந்ததியர் மாணவர் வருகிற மாதிரியான சூழல். ஸோ படிப்பு, கல்வி அப்படின்றது நம்ம கொடுக்கின்ற போதுதான் இதையெல்லாம் வந்து நம்ம ஆட்டம் காண செய்ய முடியும் அப்படிங்கிறத அரசு உணர்ந்து கொண்டால் அது செம்மையாக நடைபெறும். இன்றைக்கு அந்த மாற்றங்களை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இந்த மாற்றங்களை வந்து முடக்குவதற்கான செயல்களும் நம் முன்னே ஊடாடி ஊடுருவி இருக்கிறது. இந்த அரசியலை நாம் புரிந்து கொண்டு அந்த பார்வையோடு இதை அணுக வேண்டும். அந்த நோக்கத்திலே பல கேள்விகளை கேட்டு இந்த கரீம் தோழர் அவர்கள், ஆக்சுவலாக இது 2016 வெளியான நூல், இப்போ வெளியானது அல்ல. நிறைய பேரால பாராட்டப்பட்டு நிறைய பேரால விமர்சனத்துக்கும் விருதுக்கும் உள்ளாகிய ஒரு நூல். நாம படிக்கிறதுக்கு தோழர் அமுதா செல்வி இப்பதான் ஏற்பாடு செய்திருந்தாங்க. அமுதா செல்விக்கு நன்றி. ஏன்னா ஒரு நல்ல நூல், இத்தனை காலமும் நல்ல நூலை தான் நாம் படித்தோம். இருந்தாலும் ஒரு அரசியல் பின்புலம், எப்படி இந்த மதங்கள் மதத்தை வைத்து அரசியல் செய்வது என்பது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நூல் வாயிலாக எங்களால் அறிந்து கொள்ள முடியுது. அதற்காக எழுத்தாளருக்கு வாழ்த்துக்களை சொல்லி அடுத்ததாக தோழர் சிவா.